Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
நாம பயப்பட வேண்டியது ஒன்னே ஒண்ணுக்கு தாங்க. என்ன அது? வேற என்ன, பயத்துக்கு தாங்க நம்ம பயப்படணும் அப்படிங்கிறாரு அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபரான பிராங்க்லின் ரூஸ்வெல்ட்டுங்க. அந்த அளவுக்கு பயம் பலரையுமே, அதாவது எங்களை அசைக்கவே முடியாது அப்படின்னு கொக்கரித்து கொண்டிருக்கிற பல்வேறு அதிபர்களை கூட பயம் ரொம்பவே அசைச்சு பார்த்திருக்கு. வெளியில தான் எல்லா வீரம் எல்லாமே, உள்ளுக்குள்ளார எப்பா என்னை விட்டுருப்பாங்க ரீதியில பயந்தவங்களும் இருக்காங்க. ரெண்டு உதாரணங்களை சொல்லலாம். ஒருத்தர் ஹிட்லர், இன்னொருத்தர் mussolini. ரெண்டு பேரும் வெளியில வீர தீர சூரர்கள் போல தங்களை தங்களுடைய இமேஜை வடிவமைச்சுக்கிட்டாங்க. ஆனா உள்ளுக்குள்ளார குறிப்பா உள்நாட்டு கழகங்கள், பிரச்சனைகள் எல்லாமே சேர்ந்து அவங்கள ரொம்பவே பயமுறுத்தியது. அதனால தான் அவங்களுடைய இறுதி அத்தியாயங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப மோசமானதாகவே இருந்தது. அவங்களுடைய ரியல் இமேஜை வெளிக்காட்டுவதாக இருந்தது. முசோலினியை அடித்து பொதுமக்கள் தொங்க விட்டு, அதாவது அவர் இறந்த பிறகும் கூட அவர் மீது வந்து கல் வீசினாங்க பொதுமக்கள். இன்னொரு பக்கம் ஹிட்லர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாரு. இப்படி பயத்தை பத்தி சொன்னார் இல்லையா, அந்த அமெரிக்காவே பயந்துருக்குங்க. அமெரிக்காவையே பயமுறுத்திய நாடு ஜப்பான்ங்க. பேர்ல் ஹார்பர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், படம் கூட வந்து செம்ம ஹிட் ஆனது. அந்த சம்பவம் எப்படி நடந்தது, எப்படி ஜப்பான் ஸ்கெட்ச் போட்டாங்க, எப்படி அதை அமெரிக்கா எதிர்கொண்டது, நிறைய இருக்குங்க. இன்றைய mussolini அத்தியாயத்தில் விரிவாக எல்லாவற்றையுமே பார்க்கலாம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அச்சு நாடுகள், நேச நாடுகள் யார் அவங்க அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பல காணொலிகள்ல பதிவு செஞ்சிருக்கோம் mussolini தொடர்ல. இதுல அச்சு நாடுகள் குறிப்பா ஜெர்மனி, இத்தாலி எல்லாமே ஒரு கேங்குங்க. இன்னொரு பக்கம் நேச நாடுகள் சோவியத் யூனியன். குறிப்பா சோவியத் யூனியனை நான் அடிச்சு வீழ்த்தியே தீர்வேன், எங்களுடைய ஜெர்மானிய படைகள் சிதறடிக்கும் சோவியத் யூனியனை அப்படின்னு படையெடுத்தாரு ஹிட்லரு. பலரும் வேணாங்க, போன மண்ணை கவியருவீங்க, வேணாம் அப்படின்னாங்க. என்னை எதுக்க யாருங்க இருக்கா, நான் ஒரு முடிவு எடுத்தா ஜெயிச்சே தீருவேன் அப்படின்னு வீம்புக்குன்னே படையெடுத்தாரு. நீண்ட நாட்கள் நடந்தது. அப்புறம் என்ன, கொத்து கொத்தாக ஜெர்மானிய வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய சூழல், அந்த பனி பிரதேசம், இப்படி பலவுமே சேர்ந்து ஜெர்மானியர்களை ஆஹ் மரணத்துக்கு காரணமாக மாறினது. இல்ல இல்ல ஹிட்லருடைய பேராசை தான், நாடுபிடி ஆசை தான் ஜெர்மானிய அப்பாவி வீரர்களை பலி கொடுத்தது அப்படின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு டிசம்பர் ஐந்தாம் தேதி இந்த போர் முடிவுக்கும் வந்ததுங்க. ஆனா அதற்குள்ளார அச்சு நாடுகள் தரப்புல மட்டுமே சுமார் எட்டு மில்லியன் பேர் இறந்து போனாங்க. இதுல ஹிட்லருக்கு சப்போர்ட் பண்ண முசோலினியுடைய படைகள், இத்தாலியை சேர்ந்த படை வீரர்கள் மட்டும் கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் பேர் உயிர் துறந்தாங்க. முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சாங்க. இவ்வளோ உயிரிழப்புகளுக்கு பிறகு, தியாகங்களுக்கு பிறகு ஹிட்லர் தோல்வி அடைஞ்சாருங்க. ஹிட்லருடைய அந்த நாடுபிடி வெறிய இந்த உயிர் தியாகங்களும் உலகத்துக்கு அம்பலப்படுத்தியதுன்னு கூட சொல்லலாம். அவருக்கு கொஞ்சமும் சளைச்சவர் இல்லதான் mussolini. உங்களுக்கே தெரியும், அவரும் கிரீஸ் கிட்ட போட்டி போட்டு அங்க தோற்கடிக்கப்பட்டாரு. அவருடைய அதீதமான நாடுபிடி ஆசை இங்க உள்நாட்டுக்குள்ளார பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக பஞ்சத்தை, பசி பட்டினிய உருவாக்குனது. பாசிச கொள்கை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கே ஆள் இல்லை அப்படிங்கிறதால மக்களையும் மிரட்டி வச்சிருந்தார் இல்லையா? அதனாலையும் பாசிச கட்சி அவங்களுடைய ஆட்சியில அதிகாரிகளும் எக்கச்சக்கமான ஊழல்களை செய்ய தொடங்கினாங்க. இவங்களும் ஊழல் ஒழிப்பு இதெல்லாம் பாசிசத்துடைய ஒரு கொள்கை அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் பேரளவுல தான், உள்ளுக்குள்ளார யாரும் கேட்கிற மாதிரி இல்லை. பசி பட்டினி, விவசாயிகளுக்கு அவங்க விளைவிக்கிற அந்த தானியங்கள் எதுவுமே கிடைக்காம போனது. எல்லாமே அஹ் போலியாக, அதாவது கொள்ள கமிஷனுக்கு இன்னொரு பக்கம் கள்ளச்சந்தையில விற்பனையானது. அதனால விவசாயிகளும் பாதிக்கப்பட்டாங்க, பொதுமக்களும் பாதிக்கப்பட்டாங்க. போக போக பசி பட்டினி பஞ்சம் அங்க அதிகமாக தென்பட்டது. இத்தாலியில முசோலினியாலேயே ஒரு கட்டத்தால சமாளிக்க முடியல. ரேஷன் முறையெல்லாம் கொண்டு வராரு. ஆனாலும் அவங்க நிர்ணயம் செஞ்ச அந்த ஒரு நாளைக்கு இவ்வளவுதான் வந்து கொடுப்போம் உறுதி அப்படின்னு சொன்னாலும் மக்களுக்கு அது போதவில்லை. ஒரு கட்டத்துல மக்கள் என்ன பண்றாங்கன்னா, ஏப்பா உன்னுடைய நாடுபிடி ஆசைக்காக மக்கள் நாங்க பாதிக்கப்படணுமா அப்படின்னு ஓங்கி குரல்களை ஒலிக்க தொடங்கினாங்க. முதல்ல எல்லாம் இப்படி எதிர்த்து பேசுனா என்ன எதுக்குறியா, உங்களுடைய வம்சமே இருக்கக்கூடாது அப்படின்னு முசோலினியுடைய படைகள் அடிச்சு கொல்லும். ஆனா இப்ப அவங்க பம்பி அப்படியே பின்வாங்க தொடங்கினாங்க. ஏன்னா அது ஒற்றை குரலாக மட்டும் இல்ல, ஓராயிரம் குரலாக, ஒரு லட்சம் குரலாக, பல கோடி குரலாக, மக்களுடைய புரட்சி குரலாக முசோலினிக்கு எதிராக ஓங்கி ஒலிக்க தொடங்கினது. உங்கள் நாடுபிடி ஆசை உள்நாட்டுக்குள்ளார மக்களுக்கு மிகப்பெரிய அளவுல பசி பட்டினி பஞ்சத்தை உருவாக்கி இருக்கு அப்படின்னு பல இடங்கள்லையும் கிளர்ச்சியும் ஏற்பட்டது, எதிர்ப்புகளும் வந்தது. அதனால முசோலினிய ஒரு வகையில ஆடி போனாருங்க. எப்படி ஹிட்லர் ஆடி போனாரோ அது மாதிரிதான் முசோலினியும் ரொம்ப மோசமான நிலை இத்தாலிக்குள்ளார இருந்ததுங்க. அப்படியே அங்க இருப்போம், அங்கிருந்து இந்த பக்கம் வருவோம். எல்லோருடைய கவனமும் ஜெர்மனி, இத்தாலி அவர்கள் மீது இருந்த நேரத்துல அப்படியே ஏதோ கிரிக்கெட் மேட்ச் இப்ப ஐபிஎல் நடக்குதுல்ல, அதை பார்க்கிற மாதிரி இவை எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது அமெரிக்கா. இரண்டாம் உலக போர்ல நேரடியா அமெரிக்கா களத்துக்கு வரல, பார்ப்போம் என் டைம் வரட்டும் அப்படின்னு பஞ்சாயத்து காத்துட்டு இருக்கிற மாதிரி அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் மறைமுகமா அச்சு நாடுகளுக்கு ஆயுதங்கள்லாம் கொடுத்து அந்த மாதிரியான உதவிகளையும் அமெரிக்கா செய்தபடி இருந்தது, ஆதரவு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆயுத சப்ளை வியாபாரம் தானே அமெரிக்காவுடைய தன்மையாக இருந்தது. எல்லாத்திலும் வியாபாரம் அப்படிங்கிற நோக்கத்தோடு இருந்தாங்க. ஆயுத சப்ளைகள் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த நிலையில தான் அமெரிக்காவுக்கு பாடம் கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தது ஒரு நாடு ஜப்பான்ங்க. எப்படி கொடுக்கலாம்? அவங்க வலிமைன்னு நினைச்சிட்டு இருக்கிற விஷயத்த அடிக்கணும். ஒரு டீம்ல இப்போ பேட்டிங் பவர் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா இந்த பேட்ஸ்மேன் தான் அந்த டீமையே தூக்கி நிறுத்துவாரு அப்படின்னு ஒருத்தரை முன்னிறுத்தினா அவரை முதல் பால்லையே அவுட் ஆக்கணும். அடுத்தடுத்து அவரை அவுட் ஆக்கிட்டே இருக்கணும். டோட்டலாக அந்த டீம் ஆடி போயிடும், பெரிய ரன் ஸ்கோர் பண்ணவே முடியாது. இது ஒரு உத்தி தானே கிரிக்கெட்ல. அந்த மாதிரி அமெரிக்காவுடைய பலமாக நம்பிய ஒரு இடத்த அட்டாக் பண்ணும் அப்படின்னு ஜப்பான் முடிவு பண்ணது. அதற்கு அவங்க தேர்வு செஞ்ச இடம் தான் Pearl Harbor, அமெரிக்காவுடைய முக்கியமான கடற்படை தளம்ங்க. ஹவாய் தீவுகள்ல இருக்கக்கூடிய ஒவாஹு தீவுல அந்த துறைமுகம் இருக்குங்க. சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று டிசம்பர் ஏழாம் தேதி எந்த காரணமும் சொல்லல, எந்த அறிவிப்பும் சொல்லல, Pearl Harbor மீது ஒரு அட்டாக்கை செய்தது ஜப்பான்ங்க. உண்மையில இந்த அட்டாக்கை அமெரிக்கா எதிர்பார்க்கலைங்க. அச்சு கூட்டணியில இருக்கக்கூடிய அந்த நாடுகள் கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு நாடே இப்படி ஒரு அட்டாக்கை செய்யும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்கல. இன்னும் சொல்ல போனா பசிபிக் பெருங்கடல்ல அமெரிக்காவுடைய நிலப்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மைலுக்கு அப்பால அமைந்திருப்பது தான் பேர்ல் ஹார்பருங்க. அதே ஜப்பான் நிலப்பகுதியிலிருந்து கணக்கு போட்டோம்னா பசிபிக் பெருங்கடல் மைய பகுதியில இந்த Pearl Harbor இருக்கு இல்லையா, கிட்டத்தட்ட நாலாயிரம் மைல்களுக்கு அப்பால இந்த Pearl Harbor இருக்குங்க. அவ்வளோ தூரத்துல இருந்து ஒரு துறைமுகத்தை யார் வந்து அட்டாக் பண்ணுவா? பொதுவாகவே யாருமே அதை அப்படி நடக்கும்னு நினைச்சு கூட பார்த்துருந்துருக்க மாட்டாங்க. அதனால அதை லேசில் விட்டாங்க. நீங்க லேசில் விட்டதை தான் நாங்க வந்து எங்களுக்கான வாய்ப்பா எடுத்துப்போம் அப்படின்னு ஜப்பான் குறி வச்சு அந்த துறைமுகத்தை அட்டாக் செஞ்சாங்க. இன்னும் சொல்ல போனாங்க, அமெரிக்காவுடைய உளவு அதிகாரிகள் பெரிய பெரிய டீம் எல்லாருமே இங்க அட்டாக் நடக்கும் அப்படின்னு அவங்க முன்கூட்டியே சொல்ல கிடையாது. அவங்க கணிச்சது எல்லாமே ஐரோப்பிய காலனி நாடுகள் இருக்கக்கூடிய சிங்கப்பூர் உள்ளிட்ட தெற்கு பசிபிக் கடல்ல இருக்கக்கூடிய நாடுகள் அங்க ஏதாவது அட்டாக் நடத்தலாம் அப்படின்னு தான் அவங்களும் முன்கூட்டியே அந்த உளவு சொல்லியிருந்தாங்க. அங்க நடக்கும்னு கணிச்சிருந்தாங்க. ஆனா என்ன நடந்ததுன்னா அட்டாக் நடந்துச்சு, அதுக்கு நேர் எதிராக Pearl Harbourல தாக்குதலை நிகழ்த்தியிருந்தது ஜப்பான்ங்க. ஒரு கடற்படை தளம் அப்படிங்கிறது எந்த நாட்டுக்குமே அது ரொம்ப முக்கியமானதுங்க. ஏன்னா அங்க பிரம்மாண்டமான பல்வேறு கப்பல்கள் இருக்கும், அதுக்கு மேல போர் விமானங்கள் ஓடுவதற்கான அந்த தளங்கள் இருக்கும், எக்கச்சக்கமான போர் விமானங்கள் இருக்கும், டேங்கிகள், பீரங்கிகள், பல்வேறு வெடிகுண்டுகள் அப்படின்னு போருக்கான எல்லா விதமான ஆயுதங்களும் அங்க இருக்கும். ஏன் துப்பாக்கிகள் தொடங்கி ராக்கெட் லான்ச்சர்கள் வரை எல்லாமே அங்க நிரம்பி இருக்கும். எந்த நேரத்திலும் எங்க வேணாலும் அட்டாக் நடத்த தயாராகவும் இருப்பாங்க. ஒரு கடற்படை தளங்கிறது மிக மிக ரொம்ப முக்கியமானது. செஸ்ல ஹார்ஸ் எப்படி ஒரு பவர்ஃபுல்லோ அந்த மாதிரி கடற்படை தளம் வந்து முக்கியமானதுங்க. அப்படிதான் அமெரிக்காவுடைய ஒட்டுமொத்தமான அந்த கடற்படையும் Pearl Harbor அந்த கோடு தீவுல நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததுங்க. இதை தான் கரெக்டா எய்ம் வச்சது ஜப்பான். கண்ணிமிக்கிற நேரத்துல அந்த அட்டாக்கை செஞ்சிடணும். ஜப்பான் நினைச்சதெல்லாம் ஒரே ஒரு காரணம் தான், ரொம்ப சிம்பிள். ஏன் அதை டார்கெட் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்கு, பசிபிக் பெருங்கடல் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த Pearl Harbour நம்ம அட்டாக் செஞ்சா அமெரிக்கர்களால நம் படை இருக்கக்கூடிய தெற்கு பசிபிக் பெருங்கடல் அந்த ஏரியாவுக்கு வந்து அவங்களால ஆட்டம் போட முடியாது.
அவங்க அங்க அடிக்கணும்னு நினைச்சா அதுக்கு முன்னாடியே இங்க நம்ம அடிச்சிட்டோம்னா அவங்க பயந்துருவாங்க. பயம் காட்டணும் குமாரு அப்படிங்கிற மாதிரி தான் சிம்பிளா ஒரு பிளானை போட்டது ஜப்பான். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமைங்க, சண்டே. ஆனா அதற்கு பிற்பாடு உலக வரலாறுல அது ஒரு வார் டேவாக பதிவானது. சரியா காலை எட்டு மணிக்குங்க, கண்ணிமைக்கும் நேரத்துல அணி அணியாக அப்படியே நிறைய அளவுல தட்டாம்பூச்சிகள்லாம் அணிவகுத்து வரும் தெரியுங்களா? பாக்குற ஓன்னு இருக்குமே, அந்த மாதிரி ஜப்பானுடைய படைகள் பேர்ல் ஹார்பரை நோக்கி அப்படியே திரள தொடங்கினாங்க. ஜப்பானுடைய விமானங்கள் அமெரிக்காவுடைய கப்பல்கள் மீதும், பிரம்மாண்ட கப்பல்கள் மீதும், விமானங்கள் மீதும் மேல இருந்து சர மாதிரியாக குண்டு மழைய பொழிஞ்சாங்க. எப்படி பேய் மழை வருதுன்னு நம்ம சொல்லுவோமே, அந்த மாதிரி சட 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 சடன்னு பத்தே நிமிஷம் தாங்க. சரியா எட்டு பத்துக்கு சுமார் ஆயிரத்தி எட்நூறு பவுண்ட் எடை கொண்ட ஒரு வெடிகுண்டுங்க, பிரம்மாண்டமான வெடிகுண்டு யூஎஸ்எஸ்எஸ் அரிசோனா அந்த கப்பல் மீது வீசப்பட்டதுங்க. இந்த சொடக்கு போடுற நேரம் கூட இல்லைங்க, அதற்குள்ளார அந்த கப்பல் வெடித்து சதறியது. நீங்க பார்த்த சினிமா படங்கள்லாம் கண்ணு முன்னாடியே அப்படியே கண்ணை மூடி வந்து நினைச்சு பாருங்க. ஒரு குண்டு போட்டா எப்படி வெடிக்கும், பேர்ல் ஹார்பர் படமே பார்த்தாலே புரிஞ்சிக்க முடியும். கண் நிமிக்கிற நேரத்துல அந்த கப்பல் சதர்னது, வெடிச்சு அதுல இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டவங்க அப்படியே கடல்ல மூழ்கி போனாங்க. அடுத்த அட்டாக் யூஎஸ்எஸ் ஓக்லஹோமா அந்த கப்பல் மீது விழுந்ததுங்க. அங்க சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட மாலுமிகள் இருந்தாங்க. அந்த அட்டாக்ல அப்படியே கப்பல் தடுமாறினது. இருந்தவங்களாம் அப்படியே உள்ளுக்குள்ளார கடலுக்குள்ளார சரிஞ்சாங்க. நொடி பொழுதுல சட சட சடன்னு கடலுக்குள்ளார மூழ்க தொடங்கினாங்க. பக்கத்துல பேர்ல் ஹார்பர்ல இருக்கிற ஆஹ் அமெரிக்கர்கள் அவங்கெல்லாம் அந்த படை கொஞ்சமா சுதாரிச்சுட்டு அவங்க அட்டாக் பண்ணணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனாலும் ஜப்பானுடைய தொடர்ச்சியான தாக்குதல்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலாக அந்த அட்டாக் நடந்ததுங்க. அட்லாஸ்ட் அங்க இருந்த இருபதுக்கும் மேற்பட்ட போர் கப்பல்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் டோட்டலா டெமாலிஷ், டோட்டலா அழித்தொழிக்கப்பட்டது ஜப்பானுடைய படையால. ரெண்டே ரெண்டு கப்பல்களை தவிர மீதி எல்லா கப்பலுங்களுமே ரொம்பவே மோசம் அடைஞ்சிருச்சு. அதை சரி பண்ணவே முடியல அமெரிக்காவால. இந்த அட்டாக்ல மட்டும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டவங்க இறந்து போனாங்க. சுமார் ஆயிரம் பேர் படுகாயம் அடைஞ்சாங்க. இங்க ஜப்பான் படையிலையும் சில சேதாரங்கள் நடந்தது. கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஒன்பது பேர் கொல்லப்பட்டாங்க. ஆனா அமெரிக்காவுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பு, அமெரிக்க படைகளுக்கு. ஆனா ஒரு ஆச்சரியம் என்னன்னா, எந்த பசிபிக் பெருங்கடல்ல தன்னுடைய கப்பற்படை அழித்தொழிக்கப்பட்டதோ அந்த அழிவிலிருந்து விரைவிலேயே மீண்டெழுந்து அதே பசிபிக் பெருங்கடல்ல தன்னுடைய பிரம்மாண்டமான கப்பற்படைய புத்தம் புதிய வகையில தன்னுடைய கடற்படை தளத்தையும் வடிவமைத்தது அமெரிக்கா. இதுதான் பெரிய ஆச்சரியமாகவும் உலகத்தால பார்க்கப்பட்டதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று டிசம்பர் எட்டாம் தேதி அவசர அவசரமாக அமெரிக்காவுடைய காங்கிரஸ் சட்டமன்றத்தை கூட்டினார் அதிபரான பிராங்க்லின் ரூஸ்வெல்ட். டிசம்பர் ஏழாம் தேதி முதல் நாள் நம்ம எதிர்பார்க்காத வகையில பேர்ல் ஹார்பரை அட்டாக் செஞ்சிருக்காங்க ஜப்பான். இது நம்ம அமெரிக்கர்களுக்கு ஒரு அவமானகரமான ஒரு நாளுங்க. இதற்கு சரியான பதிலடியை நம்ம கொடுத்தே தீரணும். ஜப்பானுக்கு அமெரிக்கா சரியான வகையில பாடம் புகட்டணும். எல்லோரும் தயாரா, ஓகேவா அப்படின்னு கோபத்தோடு ஓங்கி ஒலிக்கிறாரு பிராங்க்லின் ரூஸ்வெல்ட். ரூஸ்வெல்ட் கொண்டு வந்த இந்த தீர்மானத்துக்கு ஜீனெட் ராங்கின் ஒரே ஒரு பெண் உறுப்பினரை தவிர அனைவரும் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த வகையில அமெரிக்கா இரண்டாம் உலகப் போரிலும் குதித்ததுங்க. அதற்கடுத்து அமெரிக்கா செய்த அந்த செயல் இன்றைக்கும் உலகத்துல வலியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வடுவாக அது இருக்குங்க. இப்படி நடந்து விடவே கூடாது அப்படின்னு பலரும் அதைத்தான் உதாரணமா காட்டுறாங்க. ஜப்பான் மீது அமெரிக்கா போட்ட அந்த குண்டு ஹிரோசிமா நாகசாகி புரிஞ்சிருப்பீங்க. என்றைக்குமே சிலருடைய ஆசையால அதிகார வெறியால தான் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்காங்க. இவங்களுடைய நாடுபிடி வெறிக்காக அதுல இருக்கக்கூடிய வீரர்கள் தேசப்பற்று ஊட்டப்பட்டு அதற்காக தங்களுடைய உயிரையும் இழக்கிறாங்க. உண்மையான தேசப்பற்று அப்படிங்கிறது மற்ற நாட்டை சுரண்டாத தங்களுடைய நாட்டை வளர்க்க அயராது பாடுபடுவது தான் உண்மையான தேசப்பற்று. இது அதிகார வெறி பிடித்த ஹிட்லருக்கும் முசோலினிக்கும் தெரியவா போகுது? தெரிஞ்சாலும் அவங்க சரியாக செயல்படவா போறாங்க? அவர்களுடைய நாடுபிடி வெறியாலேயே அவர்களுடைய எதிர்காலமும் அழிந்தது. அமெரிக்காவும் அப்படிதான் அந்த மோசமான செயலை செய்து இன்றும் ஒரு கறை அமெரிக்கா மீது இருக்குங்க. போர் வேண்டாம், இதுதான் ஒட்டுமொத்தமான உலகத்தை நேசிக்கக்கூடியவர்களுடைய குரலா இருக்கு. உண்மையில போர் வெறி கொண்டிருக்கிற உங்களுடைய மனநிலையை பார்த்து உங்களுக்கு பயம் வரணும். அந்த பயமாவது போர் இல்லாத ஒரு அற்புதமான உலகத்தை உருவாக்கட்டும். இன்னும் நிறைய விஷயங்கள் பின்னணிகள் இருக்கு, அடுத்த அத்தியாயத்துல பார்க்கலாம். மற்றபடி இதே போன்ற தொடர் சார்ந்த காணொலிகளைக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.